திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நெஞ்சக்கன கல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு எல் சேர் செஞ்சற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. நம்ம தினந்தோறும் இந்த ஆடி மாத சிறப்பை பாடிக்கிட்டு இருக்கோம். அம்பாளுடைய பாடலை பாடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம் பாட போகிறது இதுவும் ரொம்ப ரொம்ப அருமையான பாடல் பாடுவோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். கமெண்ட் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் குரு ஜெயா, ஜோதி ஜோதி, தீபா சாய்ராம், வெங்கட், டாக்டர் பெரியசாமி கார்மேகம், இப்படி எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் அள்ளி கொடுங்க. இன்னும் பார்க்குறவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு துர்கா தேவியோட பாடல் பார்ப்போம். இது அகிலாண்டேஸ்வரி அன்னையை வணங்கி வழிபாடு பண்ணுற பாடல். அகிலாண்ட ஈஸ்வரியே அகற்றிடுவாயின்னல்களை ஆதி பரமேஸ்வரியே நீதிதனை நிலைக்க வைப்பாய். அகிலாண்ட ஈஸ்வரியே அகற்றிடுவாயின்னல்களை ஆதி பரமேஸ்வரியே நிதிதனை நிலைக்க வைப்பாய். மகேஸ்வரியே வேதனையை தீர்த்திடுவாய். வீரமகேஸ்வரியே வேதனையை தீர்த்திடுவாய். சக்தி பரமேஸ்வரியே சகலமும் காத்திடுவாய். சக்தி பரமேஸ்வரியே சகலமும் காத்திடுவாய். அகிலாண்ட ஈஸ்வரியே அகற்றிடுவாய் இன்னல்களை. ஆதி பரமேஸ்வரியே நிதிதனை நிலைக்க வைப்பாய். திரிபுர சுந்தரியே ஜெகமெல்லாம் ஆள்பவளே. திரிபுர சுந்தரியே ஜெகமெல்லாம் ஆள்பவளே. திரிசூலம் தாங்கி வந்து தீராத வினை தீர்ப்பாள். திரிசூலம் தாங்கி வந்து தீராத வினை தீர்ப்பாள். சிம்மம் அதில் அமர்ந்து வந்து சிக்கல்களை தீர்த்திடுவாய். சிம்மம் அதில் அமர்ந்து வந்து சிக்கல்களை தீர்த்திடுவாய். நன்மை செய்ய வேண்டுவோர்க்கு நாடியே வரம் தருவாய். நன்மை செய்ய வேண்டுவோர்க்கு நாடியே வரம் தருவாய். வாளுடனே வந்து நீயும் தோள் கொடுத்து காத்திடுவாய். வாளுடனே வந்து நீயும் தோள் கொடுத்து காத்திடுவாய். சூளுடனே வந்து நீயும் காலமெல்லாம் காத்திடுவாய். சூளுடனே வந்து நீயும் காலமெல்லாம் காத்திடுவாய். மண்டையோடு மாலையிட்டு மகிழ்ச்சியாய் வந்தவளே. மண்டையோடு மாலையிட்டு மகிழ்ச்சியாய் வந்தவளே. தண்டனைகள் வழங்கிடாமல் தயவுடன் காத்திடுவாய். தண்டனைகள் வழங்கிடாமல் தயவுடன் காத்திடுவாய். வில்லோடு அம்பும் ஏந்தி விளையாடி வந்தவளே. வில்லோடு அம்பும் ஏந்தி விளையாடி வந்தவளே. சொல்லோடு பொருள் உணர்த்தி சுந்தரியே ஆதரிப்பாய். சொல்லோடு பொருள் உணர்த்தி சுந்தரியே ஆதரிப்பாய். காலமெல்லாம் உந்தனையே வணங்கி வரும் எந்தனுக்கு.
காலமெல்லாம் உந்தனையே வணங்கி வரும் மக்களுக்கு கருணையாய் அருள் பொழிந்து காத்திடுவாய் ஈஸ்வரியே. கருணையாய் அருள் வழங்கி காத்திடுவாய் ஈஸ்வரியே. அகிலாண்ட ஈஸ்வரியே அகற்றிடுவாய் இன்னல்களை. ஆதி பரமேஸ்வரியே நீதிதனை நிலைக்க வைப்பாய். அகிலாண்ட ஈஸ்வரியே அகற்றிடுவாய் இன்னல்களை. இந்த பாடலை நான் அப்படி ஓப்பன் த்ரோல அகிலாண்ட ஈஸ்வரியே அகற்றிடுவாயின்னல்களை. ஆதி பரமேஸ்வரியே நிதிதனை நிலைக்க வைப்பாய். அகிலாண்ட ஈஸ்வரியே அகற்றிடுவாயின்னல்களை. அப்படி ஓப்பன் த்ரோ எடுத்து பாடினேன்னா அப்படியே சைலண்ட்டாக இருப்பாங்க. எல்லாரும் பாடுவாங்க, இருந்தாலும் இந்த பாட்டை நான் வந்த பிறகு தான் ஆரம்பிப்பாங்க. அப்படி எங்களுடைய துர்க்கை மன்ற குழுவில் அவ்வளோ ஒரு இதுவாக இருப்பாங்க. இந்த பாட்டை நான் பாடினா இது என்னமோ எனக்காகவே எழுதப்பட்ட பாட்டு மாதிரி நான் பாடுறதை அப்படி ரசிப்பாங்க. இந்த பாடலில் ஒவ்வொரு வரியும் பாருங்க. வீர மகேஸ்வரியே என்னுடைய வேதனையை தீர்த்திடுவாய். சக்தி பரமேஸ்வரியே சகலத்தையும் காத்திடுவாய். என்கிட்ட என்னென்ன இருக்குதோ அந்த சகலத்தையும் காத்திடுவாய். திரிபுர சுந்தரியே ஜெகமெல்லாம் ஆள்பவளே திரிசூலம் தாங்கி வந்து தீராத வினையெல்லாம் தீர்த்திடுவாய். சிம்ம மதில் அமர்ந்து வந்து சிக்கல்களை எல்லாம் தீர்த்திடுவாய். எங்கள் வீட்டில் என்னென்ன சிக்கல் இல்லாத சிக்கல் இல்லாத இடியாப்ப சிக்கலை தீர்த்திடுவாய் அம்மா. நன்மை செய்ய வேண்டுவோர்க்கு நாடியே வரம் தருவாய். நல்லதையே செய்கிறவங்களுக்கு நீயே போய் வரம் தருவே. வாளுடனே வந்து நீயும் தோள் கொடுத்து காத்திடுவாய். சூளுடனே வந்து நீயும் காலமெல்லாம் காத்திடுவாய். மண்டையோடு மாலையிட்டு மகிழ்ச்சியாய் வந்தவளே தண்டனைகள் வழங்கிடாமல் தயவுடன் காத்திடுவாய். வில்லோடு அம்பு மேந்தி விளையாடி வந்தவளே சொல்லோடு பொருள் உணர்த்தி சுந்தரியே ஆதரிப்பாய். காலமெல்லாம் உந்தனையே வணங்கி வரும் மக்களுக்கு அப்படின்னு இருக்கும். காலமெல்லாம் உந்தனையே வணங்கி வரும் எந்தனுக்குன்னு நான் பாடுவேன்.
கருணையாய் அருள் வழங்கி காத்திடுவாய் ஈஸ்வரியே அப்படின்னு சொல்லிட்டு அருமையான பாடல் இது. இதை அனைவரும் பாடி வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு வரியும் ரெண்டு ரெண்டு வாட்டி பாடணும், அது மாதிரியே பாடுங்க. அத்தாலை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பு நிறத்தாலை புவி அடங்க காத்தாலை அங்குச பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அந்த அன்னை ராஜராஜேஸ்வரிய வாழைய அனைவரும் வணங்கி வழிபாடு பண்ணுங்க. அந்த துர்க்கையை சிம்ம வாகினியை நாம் அவளை போற்றி பாடி பணிய அவளுடைய மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. நம்மளுக்கு அள்ளி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிற அந்த ராஜராஜேஸ்வரி. சித்தர்கள்லாம் அன்னையை தான் வணங்குவாங்க, ராஜராஜேஸ்வரி வாழையை தான் வணங்குவாங்க. வாழைன்றது ஒரு 10 வயசு பொண்ணுக்குள்ளே தான் இருக்கும். அந்த பொண்ணை அம்பாள் வந்து அந்த பண்டாசுரனை அழிக்கிறதுக்காக அவதாரம் பண்ணுறாங்க. அப்போ அந்த 10 வயது குழந்தை தான் வந்து அப்படி அழித்து தும்சம் பண்ணுது. ஆகையினால அந்த வாழையை வழிபாடு பண்ணி தான் சித்தர்கள்லாம் இது பண்ணுவாங்க, சிவபெருமான் கிட்ட கூட்டிகிட்டு போவாங்க.
சிவபெருமான
அப்படி ரகசிய வழிபாடு பண்ணுறவங்க சித்தர்கள் வாழையை தான் கும்பிடுவாங்க. இப்போ கூட ஒரு சித்தர் பாருங்க, மதுரையில் இந்த அடிவாரத்தில் அழகான வாழை அவ்வளோ அடி உயரத்தில் கட்டி வச்சிருக்காரு. அந்த மாதிரி அந்த ஆதி பராசக்தி அன்னை வாழை ராஜராஜேஸ்வரியை அனைவரும் வணங்கி வழிபாடு பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் வாரி கொடுக்கும். அவ கருணை உள்ளம் கொண்டவ மாறி மகமாயி 1000 கண்ணுடையாள். அவளுடைய ஒரு கண்ணு நம்மளை பார்த்தா போதும், நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீரும். கடைக்கண் பார்வையே போதும் நம்மளுக்கு, நேராக பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த கடைக்கண் பார்வையை திறந்து பார்த்து நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் தீரணும்னு வேண்டிக்குங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம். ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கனகவாய் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, உண்ணாமலை சமேத அண்ணாமலையாருக்கு அரோகரா.
மலையானே போற்றி. அண்ணாமலை சமேத அண்ணாமலையாருக்கு
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.